பப்ளிக் மீட்டிங்கில் பேசிய பழக்கம் கிடையாது. இருந்தாலும் ஆசிரியர் என்ற முறையில் ஏதோ நீங்கள் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணதுனால கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கத்துக்குரிய டாக்டர், அதாவது இப்பொழுதுதான் கேள்விப்பட்டேன், நம்முடைய பிரதம மந்திரி மோடி தலைமையில் அவர்களுக்கு நேஷனல் அவார்டு கிடைத்திருக்கு. நம்முடைய கரஸ்பாண்டன்ட் ஃபாதர் அவர்களுக்கு அதற்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமை ஆசிரியர் சுப்பீரியர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோடு வேலை பார்த்து ரிட்டையர்டாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அந்த உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்படிப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனை நான் இதுக்கு முன்னால் எத்தனையோ பேட்ச் எங்களை கூப்பிட்ருக்காங்க, ஹானர் பண்ணியிருக்காங்க. டிஎஸ்எஃப் ஹோட்டல் வச்சு பண்ணியிருக்காங்க, சென்ட் சேவியர் ஸ்கூலில் வச்சு பண்ணியிருக்காங்க, இன்னும் பல இடங்களில் வச்சு பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாற்றையும் விட மிகச் சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஸ்டார் என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள். அந்த ஸ்டாருங்கிறது அநேகருக்கு தெரியாது. இந்த ஸ்டார் என்றாலே 73-74 அலுமினி அசோசியேஷன் ரீயூனியனுக்காக அந்த பெயரை வைத்திருக்கின்றார்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு கல்யாண வீடு கூட இப்படி நடத்த முடியாது. அந்த அளவுக்கு ஏறக்குறைய 10 லட்சம் ரூபா வரைக்கும் செலவழிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சாதாரண கல்யாணம்னாலே எவ்வளவோ செலவாகும். இது நான் அடிக்கடி பழைய மாணவர்கள் அடிக்கடி சந்திப்பது நான் பிஎஸ்எஸ் திவாகர் அவர்களைத்தான். மற்றபடி மற்றவர்கள் எல்லோரையும் அப்பப்போ அங்கங்கே சந்தித்துக் கொள்வேன். உங்கள் அனைவரையும் பெயர் சொல்லி அழைக்க முடியாவிட்டாலும் இந்த ஸ்டார் குரூப்பில் இருக்கக்கூடிய தலைவர் நம்ம ஐஆர்எஸ் முடித்தவர்கள் அவர்கள், நம்ம செக்ரட்டரி தீர மகாராஜன் அவர்களுக்கு எப்பொழுதும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனால் அதனை அவன் கண் விடல். இது வள்ளுவர் குறள். இது தீர மகாராஜனுக்கு முழுவதும் சேரும். தலைவர் அவர்களுக்கு, அவருடைய ஜாயிண்ட் செக்ரட்டரிக்கு மற்றும் அனைவருக்கும் நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, எனக்கு தெரியவில்லை அநேகருடைய பெயர். இந்த புருஷோத்மன், மறுபடி நம்ம ராதாகிருஷ்ணன், எவ்வளவோ ஆட்கள் இருக்க, லைனல், எவ்வளவோ ஆட்கள் இருக்கின்றார்கள். நம்ம பாஸ்கர் சார், அதாவது இல்லை ஏன் நான் சாருன்னு சொல்கிறேன்னா, நீங்கள்லாம் படித்தது 50 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்பொழுது நீங்கள் மாணவர்கள் ஆசிரியர்கள்ட்ட உறவு இருந்தாலும் இப்பொழுது நானும் சீனியர் சிட்டிசன் தான், நீங்களும் சீனியர் சிட்டிசன் தான். மொத்தத்தில் நான் ஆமாம், ஆனால் மொத்தத்தில் நம்மெல்லாம் நம்ம நண்பர்களாகவே பழகுவோம், மாணவர்களும் ஆசிரியர்களாக பழக வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்காக ஒரு சின்ன அட்வைஸ், ஒரு சின்ன கதையும் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு சின்ன கதை. அதாவது ஒரு காடு, அங்கே ஒரு வேடன் வேட்டைக்கு வருகின்றான். வேட்டைக்கு வரும்பொழுது அம்புகளெல்லாம் தீர்ந்து விட்டன. கடைசியில் ஒரு புலி அவனை பார்த்து அவனை துரத்துகின்றது. அவன் துரத்தின உடனே அவன் ஓடி போய் ஒரு மரத்தில் ஏறிக்கொள்கின்றான். அங்கே ஒரு கரடி இருக்கின்றது.
அப்போது அந்த புலி கீழே நிற்கிறது, மரத்தில் ஏற முடியவில்லை. சிறுத்தை என்றால் ஏறிவிடும், புலி ஏற முடியவில்லை, கீழே நின்று கொண்டிருக்கின்றது. அந்த கரடியை பார்த்து, நீ அந்த வேடனை தள்ளிவிடு, அவன் நம்முடைய மிருக குலத்துக்கே எதிராளி, பகைவன், அவனை தள்ளிவிடு என்று அந்த புலி கேட்கின்றது. ஆனால் அவன் அந்த கரடி என்ன சொன்னது தெரியுமா? என்னை அண்டி வந்து விட்டான், இது என்னுடைய இடம், ஆகவே பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று அந்த கரடி சொன்னது. சொல்லிவிட்டு அந்த கரடி தூங்கிவிட்டது. அதற்கு பிறகு அந்த வேடன் முழித்திருக்கிறான், திரு திருவென்று நினைத்து இருந்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது புலி அவனை பார்த்து சொன்னது, எனக்கு மிகவும் பசியாக இருக்கின்றது, நீ அவனை கீழே தள்ளிவிடு என்று சொன்னவுடன் அந்த வேடன் உடனடியாக அவனை கீழே தள்ளிவிட்டு விட்டான். அப்பொழுது அந்த புலி இந்த கரடியை பார்த்து சொன்னது, என்ன சொல்லியிருக்கும்? பார்த்தாயா பார்த்தாயா, இப்படிப்பட்ட கேடு கெட்ட மனிதனை நீ பார்த்தாயா, நன்றி கெட்டவனாக இருக்கின்றானே, ஆகவே அவனை நீ மேலே போய் மேலே மீண்டும் தள்ளி விடு என்று சொல்லிட்டான். அப்பொழுதும் கரடி என்ன சொன்னது? அவன் ஒழுக்கத்திலிருந்து தவறி இருக்கலாம், ஆனால் நான் தவறவே மாட்டேன், என்னுடைய குணம், நான் என்னுடைய அறத்திலிருந்து நான் மாறவே மாட்டேன், அறத்திலிருந்து மாறவே மாட்டேன். ஆகவே இந்த கதை வந்து ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணி டாக்டரேட்டோடு வாங்கலாம். அப்படிப்பட்ட சின்ன கதை நான் தினமணி பேப்பரில் 2 வருஷத்துக்கு முன்னால் படித்தது ஞாபகத்தில் இருக்கின்றது. அதனால தான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நீங்கள் உங்கள் கொள்கையோடு வாழுங்கள், நல்ல எண்ணத்தோடு வாழுங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழுங்கள். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்தீங்க. அதனால் இன்னொன்று சொல்லிக்கொண்டீங்க, prayers, sometimes prayers may not be successful, prayers may not be successful. அதனால் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. கடவுள் வந்து 3 ஆன்சர் வைத்திருக்கின்றார். கடவுள் எப்பொழுதும் 3 விடைகள், answers. The first answer is yes, it's granted, you can enjoy. The second answer is wait for some time. And the third answer is I have another plan for you, I have another plan for you. So கடவுள், God never says no, God never says no. So trust in God, trust in God. God will bless you. Thank you for honoring us. Thank you, thank you very much for your time.